இன்றைக்கி நம்ம மசாலா பொரி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு 1/4 கிலோ பொரி எடுத்துக்கோங்க. இது வந்து 1 கப் பொட்டுக்கடலை, வறுகடலை, 1 கப் வந்து நிலக்கடலை, இதெல்லாம் வறுக்காதது. ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயம், அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட வரமிளகாத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பல் வெள்ளைப்பூடு, தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தேவைப்படும். தேங்காய் எண்ணெய் தான் இந்த பொரிக்கு நல்லாயிருக்கும், மசாலா பொரிக்கு. இப்போ வந்து இந்த கருவேப்பிலை வந்து பொடி பொடியாக பிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் பொரியோடு நல்லா சேரும். இப்போது கருவேப்பிலையை பொடி பொடியாக பிச்சு போட்டாச்சு. இப்போ வெள்ளைப்பூடை வந்து நல்லா நைஸாக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது வெள்ளைப்பூடு வந்து கொஞ்சம் நச்சு வச்சுட்டேன், இதை தனியாக எடுத்து வச்சிடலாம் அது ரெண்டையும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து 1 ஸ்பூன் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த கடலையை போட்டு நிலக்கடலையை போட்டு முதல்ல வறுத்துக்குவோம். அடுப்பு குறைச்சி வச்சு வறுத்துருங்க. வெடித்து வெடித்து வர நேரம் வந்து ஒரு 2 நிமிஷம் கழிச்சோன்னே வெடித்து வெடித்து வர ஆரம்பிச்சிடும். அப்படி வெடித்து வர்ற சமயம் அமர்த்திடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெடிக்கிற சத்தம் கேட்குது. இந்த சமயத்தில் அடுப்பை அமர்த்திடலாம். இப்போது கடலை எடுத்து வச்சிட்டேன் வறுத்து. இப்போ பொட்டுக்கடலை வறுகடலை வறுப்போம். இதுக்கு மறுபடியும் அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன், தேங்காய் எண்ணெய். இப்போ இதை போட்டு வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துருங்க. இப்போது பொட்டுக்கடலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து வச்சுருங்க கடலையோட நிலக்கடலையோட சேர்த்து.
இப்போ வந்து 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் கடுகு போட்டு 1 டீஸ்பூன் அளவு கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வெள்ளை போடும் கருவேப்பிலையும் அதை போட்டுக்குவோம். இது நல்லா வதங்கணும், நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வதங்கணும். நல்லா வதக்கி விட்ருங்க. வெள்ளைப்பூடு வந்து இப்படி பொடி பொடியாக வச்சா தான் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இப்போ வந்து இந்த மசாலா தூளை போட்டுக்குவோம். இது போட்ட உடனே பொரி போட்டுறணும். அதனால் அதையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டுருங்க.
இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கிண்டி விட்டு அமர்த்திடலாம். இது உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். உப்பு வந்து பொரியல் ஆல்ரெடி கொஞ்சம் இருக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ கடலைக்கெலாம் வேணும், நிலக்கடலைக்கெலாம் வேணும். இப்போ இந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா பொட்டுக்கடலையும் வறுகடலையும், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ மசாலா பொரி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.